இப்பொழுது முறையாக நிகழ்ச்சி துவங்குகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ இவ்வளோ நேரம் பேசியிருந்த அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறேன். அது வந்து ஒரு மூடு செட்டிங்காக, அவ்வளோதான். இப்பொழுது வரவேற்புரை.
திருவண்ணாமலையின் தென்கோடியில் இருக்கிற எரத்தூர் என்கிற ஒரு சிறிய கிராமத்தில் தென்பெண்ணை இலக்கிய சமவெளி என்கிற ஒரு அமைப்பின் மூலம் உழவு என்கிற நிகழ்வை இலக்கியம், பண்பாடு, கலை, நாடகம், மறந்துவிட்ட தெருக்கூத்து போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நினைவுபடுத்துகின்ற வகையில் உழவு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. புத்தகம் வெளியிட்டு புத்தகம் வெளியிடுதல் போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி இலக்கியத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் இந்த உழவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இருக்கிறது. முதல் நிகழ்வாக சுகந்தி ஆசிரியர்களை வரவேற்பு நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
வீட்டுக்கு வெளிச்சம் தருவது சாளரம். புத்தகங்கள் இல்லாத வீடு சாளரங்கள் இல்லாத சத்திரம் போன்றது. நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை புரட்டி போடுவது புத்தகங்களே. அதன் அடிப்படையில் நாம் நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கு பொன்னையோ பொருளையோ அதிகம் சேர்க்க தேவையில்லை. மாறாக புத்தகங்களை சேர்த்து வைத்தாலே போதும். அது அவர்களுடைய அறிவை பன்மடங்கு விசாலமாக்கும் என்ற நோக்கத்தில் நிகழ்ச்சி இங்கிருந்து தொடங்கலாம் என்ற நிகழ்ச்சியை மிக எளிய முறையில் கூட உங்களால் இந்த உலகை அசைத்து பார்க்க முடியும் என்ற காந்திஜி அவர்களின் அழகிய வைர வரிகளோடு தொடங்குவோம். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் ஐயா ஆறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களின் இடைநிற்றலை கண்டறிந்து அவர்களை பள்ளியில் சேர்த்த பெருமைக்குரியவர், கல்வி கண்ணை திறந்து வைத்த வாழும் கர்ம வீரர், மக்களின் குறைகளை கேட்டறிந்து அதற்கு மகத்தான தீர்வு காண்பவர், தங்க பதக்கங்கள் பல பெற்றாலும் தன்னடக்கம் நிறைந்தவர், முதலமைச்சர் ஐயா அவர்களின் நம்பிக்கை நாயகன், நம்முடைய அனைவரின் நெஞ்சங்களிலும் நிறைந்த நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மாண்புமிகு தே. பாஸ்கர பாண்டியன் ஐயா அவர்களே. நம்முடைய அடுத்த சிறப்பு விருந்தினர், இவர் தன்னுடைய எழுத்தாலும் நடிப்பாலும் கதைகள் மூலமாகவும் மக்களின் மனதில் நீங்கா இடம் பெற்றவர், பன்முக திறமை கொண்டவர். மக்களின் மனதில் கதைகள் சொல்லியே கதை சொல்லியாகவும் மன்மதனாகவும் வலம் வருபவர். தான் கால் பதித்த அனைத்து துறைகளிலும் சாதனை படைப்பவர். மரியாதைக்குரிய ஐயா திரு Bava Chelladurai ஐயா அவர்களே, நிகழ்ச்சியினுடைய நோக்க உரையை வழங்க இருப்பவர் இவர் சிறிதும் தன்னலம் இல்லாதவர், பொதுமக்களுக்காகவே வாழ்பவர், அண்ணன் திருமாவர்களின் வழியை கடைபிடிப்பவர், மூலை முடுக்கெல்லாம் உள்ள கலைஞர்களை அடையாளம் கண்டறிந்து அவர்களை வெளியுலகத்திற்கு அறிமுகப்படுத்தி கௌரவப்படுத்துபவர். தன்னுடைய பெயரிலே வெற்றியை கொண்டாலும் தான் செய்கின்ற அனைத்து செயல்களிலும் வெற்றியை காண்பவர். ஆ வெற்றி முரசு ஒருங்கிணைப்பாளர் தென்பெண் இலக்கிய சமவெளி ஐயா அவர்களே. நம்முடைய நிகழ்ச்சியின் தொகுப்புரையை வழங்க இருப்பவர் இவர் சொல்வீரர் அல்ல, செயல் வீரர், மரியாதைக்குரிய கா ஏழுமலை நிர்வாக குழு தென்பெண்ணை இலக்கிய சமவெளி ஐயா அவர்களே. நிகழ்ச்சியை தலைமை தாங்க இருப்பவர் இவர் மாணவர்களின் மனதில் கனவு நாயகன், தன்னுடைய சிந்தனையிலும் செயலிலும் மாணவர்களின் வெற்றிக்காகவே பயணிப்பவர் நா செல்வமணி செயலாளர் தென்பெண்ணை இலக்கிய சமவெளி ஐயா அவர்களே.
இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வகிப்பவர்கள் இவர் அமைதியான முறையில் அனைத்தையும் சாதிப்பவர் மு. நூர்ஜஹான் பேகம் தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களே. நிகழ்ச்சியின் அருமை சகோதரர் மரியாதைக்குரிய மா ஏழுமலை நிர்வாக குழு தென்பெண்ணை இலக்கிய சமவெளி ஐயா அவர்களே. அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய சி கர்ணன் நிர்வாக குழு தென்பெண்ணை இலக்கிய சமவெளி ஐயா அவர்களே. நிகழ்வு குறித்து உரையாட இருப்பவர்கள் இவர் அன்பின் வடிவமாகவும் அறிவின் ஊற்றாகவும் விளங்குபவர் தன்னுடைய குருநாதர் மரியாதைக்குரிய ஐயா கா பாண்டுரங்கன் தலைவர் தென்பெண்ணை இலக்கிய சமவெளி ஐயா அவர்களே. இந்நிகழ்ச்சியின் அடுத்ததாக இவர் தன்னால் இயன்றவரை மாணவ செல்வங்களுக்கு உதவுவதில் நல்ல உள்ளம் படைத்தவர் ஏ சீனிவாசன் துணைத் தலைவர் தென்பெண்ணை இலக்கிய சமவெளி ஐயா அவர்களே. அன்னை தமிழில் உரையாடி அனைவரையும் அனைவரின் உள்ளங்களையும் கட்டி போடும் ஆற்றல் கொண்டவர் சு இளங்கோ பட்டதாரி ஆசிரியர் ஐயா அவர்களே. நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் இவர் நிர்வாக திறமையும் மிகுந்த ஆளுமை பண்பும் மிகுந்தவர் மூர்த்தி துணைத் தலைவர் தென்பெண்ணை இலக்கிய சமவெளி ஐயா அவர்களே. மற்றும் மதிப்பு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இவர் ஜோ இளங்கோவன் முதுநிலை ஆசிரியர் ஐயா அவர்களே. அன்பு நண்பர் சுறுசுறுப்புக்கு இலக்கணமானவர் ச ராமஜெயம் ஆசிரியர் பயிற்றுனர் ஐயா அவர்களே. இவர் சமூகத்தில் அக்கறை கொண்டவர் ஆ சிவராமன் உடற்கல்வி ஆசிரியர் ஐயா அவர்களே. மேலும் நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற ஆசிரியர் மரியாதைக்குரிய ப முருகவளவன் ஐயா அவர்களே, உங்கள் அனைவரையும் தென்பெண்ணை இலக்கிய சமவெளியின் சார்பாக வருக வருக என வரவேற்று பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களையும் வருக வருக என வரவேற்று அகமகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்த புத்தகத்தில் முதல் கட்டுரை பேர் வந்து அவமானம். நான் அதை எங்கேருந்து ஆரம்பித்தேன்னா, சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ஹோட்டலில் ஒரு ரோட்டரி கான்ஃபரன்ஸுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ ஒரு நம்ம டீச்சர் சொன்னார்ல, நீங்கள் உங்களை கூப்பிட்றத வந்து க காசு கொடுத்து சூனியம் வச்சுக்கிற மாதிரின்னு. அது மாதிரி இந்த ரோட்டரி கிளப்பு லயன்ஸ் கிளப்பில் என்னை கூப்பிட்றது வந்து அவங்களே அவங்க சொந்த காசை கொடுத்து சூனியம் வச்சுக்கிற மாதிரி. ஆனால் எங்கேயுமே போய் உங்களை மாதிரி ஆட்கள் வந்து இந்த உலகத்துக்கு தேவை, உங்கள் சேவையினால் தான் மழை பெய்யுது அப்படின்லாம் சொன்னதே கிடையாது. அப்புறம் இந்த ஆடையூர் ரவி வந்துக்கிறாப்புலங்க என் ஃப்ரெண்டு. அவன் வந்து, தலைவா நான் உலகத்துலேயே எனக்கு ஒரு புரிய ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லை இது வரலும் அப்படின்வான். ஏன் அப்படின்னா, இல்லை நீ இவங்களை கூப்பிட்ற, இவங்க உன்னை கூப்பிட்றாங்க திரும்பி திரும்பி, நீ போய் இவங்கள தான் திட்டுற ஒரு மணி நேரம், அவங்க உனக்கு நல்லா சோறுலாம் போட்டு சால்வெல்லாம் போட்டு கவரில் பணம் வேற கொடுக்குறாங்க, இந்த லாஜிக் மட்டும் எனக்கு புரியலண்ணா, நீ அந்த அவங்களே கேளு புரியும் அப்படின்னு. அந்த மாதிரி அந்த ரோட்டரி கிளப்புக்கு போனோடனே ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் முடித்தோடனே விவிஐபி அப்படின்னு ஒரு லான்ச்சு, அப்படி ஒரு நாலஞ்சு சென்டரில் சாப்பாடு கொடுத்தாங்க எங்களுக்கு மதியானம். நான் எப்பயுமே இந்த நண்பர்களோடு தான் சாப்பிட போவேன். இன்னைக்கு காலையில் கூட என்னுடைய நண்பர்கிட்ட பேசினேன். ஜெயகாந்தன் எங்கே போனாலும் அவருடைய நண்பர்கள் ஒவ்வொருத்தராக வந்து நேர்ப்பாங்க. நான் என்னுடைய ஒரு அனுபவத்தை சொன்னேன். இங்கே திருவண்ணாமலை கணேஷ் இன்டர்நேஷ்னல் ஒரு லாட்ஜ் இருந்துச்சு அப்போ, அதான் திருவண்ணாமலையிலே பெஸ்ட் லாட்ஜ். அங்கே தான் ஜேகேக்கு நான் ரூம் போட்டிருந்தேன். அப் அந்த காலத்தில் அதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா வாடகை கொடுத்துடலாம் அப்படின்னு போட்டேன். கிட்டத்தட்ட நான் அந்த ரூமை வெக்கேட் பண்ணும்போது பதினேழு ரூமுக்கு அவன் காசு கேட்டான். பதினேழு ரூமுக்கு முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே வந்துட்டாங்க அவருடைய ஃப்ரெண்ட்ஸு. நைட்டு ஃபுல்லாக வந்துன்னே இருப்பாங்க. வந்து சார் பவா சொன்னார் சார் அப்படின்னு ரூம் கீ வாங்கிக்குவாங்க. அப்படியே எல்லாரும் தங்குவாங்க. அப்புறம் திடீர்னு வந்து முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சார்னு பில்லு கொடுத்தோம். எப் நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. என் மொத்த சொத்தையும் விற்றால் தான் நாங்கள் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வந்தோம். அப்புறம் நான் என் குழந்தைக்கு வச்சிருந்த மோதிரத்தெல்லாம் எடுத்துன்னு போய் விற்று அந்த லாட்ஜ் கடைலாம் அது அது பிரச்சனையே இல்லை. அது என்ன எதுக்கு சொல்கிறேன்னா, சில பேர் வந்து இந்த ப்ரொஃபஷ்னலாக போய் மீட்டிங்கில் பேசிட்டு கவர் வாங்கின்னு வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்க லாட்ஜிலே தங்க மாட்டாங்க, எந்த நண்பர்களையும் சந்திக்க மாட்டாங்க, அந்த ஊர் ஊரை சுற்றி பார்க்க மாட்டாங்க, எதுவுமே அவங்களுக்கு காசு வேணும். அதுக்கு அது ஒரு டைப். இப்போ ஜேகேலாம் வந்தாருன்னா அப்படி இருக்காது. அவர் இந்த பக்கம் நூறு கிலோமீட்டரில் எங்கே வந்தாலும் குப்சாமி வந்துட்டானான்னு தான் முதல் கேள்வி கேட்பார். இந்த குப்சாமி வந்து இந்த திருப்பத்தூர்கார், அவருடைய இன்டிமேட் ஃப்ரெண்ட், ஒரு செகண்ட் கிரேட் வாத்தியார் அவர். ரொம்ப ஜாலியாக இருக்கும் அந்த குப்சாமி சாரை நினச்சா எனக்கு. நானும் அவரும் ஒரு நாள் ஜெயகாந்தனுக்கு சாப்பாடு எடுக்கும்போது எங்கள் வீட்டுக்கு வந்தோம். கணேஷ் இன்டர்நேஷ்னலாக அவருக்கு இருக்கார். அப்போ தான் நான் குப்சாமி கேட்குறேன், குப்சாமி சார் நீங்கள் எப்படி சாருக்கு ஃப்ரெண்டு அப்படின்னு கேட்டேன். பவா முத முத ஆனந்த விடலை முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் கதை எழுதினேன்னாரு. சொன்னோடனே கதை எழுதுனேன்னொடனே ஓ ரைட்ரு பிரமாதமான இதுன்ட்டு நான் அடா தலைவா நீங்கள் ரைட்டரான்னு. அடா அந்த கதை ஏன்னு கேட்குறேன்னாரு. என்ன சார் ஆச்சுன்னு. இல்லை நான் முத முத ஒரு கதை எழுதினேன், சந்தோஷம் பொறுக்க முடியாத ஜெயகாந்தனை பார்க்க போனேன். அவர் அப்போ தான் முடிசூடா மன்னர் விகடனில் அவர் பயங்கரமாக எழுதார் சொல்லி எங்கள் ஊர் சிந்தனையாளர் பேரவையை தொடங்கி வைக்க நீங்கள் வரணும் சார்னு கூப்பிட்டுக்கிறார். வரேன் என்னைக்குன்னு கேட்டு ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி வரேன் போ. என்னைக்கு கிழமை? சனிக்கிழமை வந்துடுறேன் போனீங்க. அதோடு முடிச்சுட்டு இருக்கலாம். உரை சில இடத்துல உரையாடல் அப்படியே முடிக்கணும். அடுத்தது சார் போன வாரம் ஆனந்த விகடனில் ஒரு கதை வந்துச்சு இல்லை? ஆமாம், அந்த கதை நான் தான் எழுதினேன் ஜேகேன்னு சொல்லிக்கிறார். நீ எழுதுன அப்படின்னு. ஆமாம் உண்மையில எழுதாத அப்படிங்கிறார். சொ சொன்னோடனே நான் இவரை கேட்குறேன், அப்புறம் சார் அதோடு எழுதியதை நிறுத்திட்டாங்க. முதல் கதையும் கடைசி கதையும் அவ்வளோதாங்க. அப்புறங்க அப்படின்னா அப்புறம் நாங்கள் ஐயா கூட இருக்கிறேன். ஏங்க முத அவர் சொன்னார்னு ஒரு கதை எழுதுறதே நிறுத்திட்டு இருக்கிற தலைவானே. அதுக்கப்புறம் சனிக்கிழமை மீட்டிங், ஜெயகாந்தன் செவ்வாய்க்கிழமையே திருப்பத்தூருக்கு போயிட்டு இருக்கிறார். இவர் தப் தேதி கதி தப்பாக சொல்லிட்டோமேன்னு சொல்லி ஜேகே சனிக்கிழமை தான் முடியும். யோ தெரியா சனிக்கிழமை தான் மீட்டிங்க, மெட்ராஸில் உட்காந்து என்ன பண்ண போகிறேன், சிங்காரப்பேட்டையில் தான் தமிழ்நாட்டிலே நல்ல காடையும் பரோட்டாவும் கிடைக்கும், அதனால் டெய்லி அங்கே போய் சாப்பிட்லான்னுக்கிறாங்க. அவங்க வீட்டில் குப்சாமி சார் வீட்டில் ஜெயகாந்தன் யாரெல்லாம் தெரியாது, லிட்ரலாக ஒரு கைத்து கட்டில் எடுத்து மாட்டுக்கொட்டாயில் போட்டுக்கிறாங்க. போட்டு நீங்களாம் அங்கே தங்கி கேட்டுக்கிறாங்க. நல்லா கூழ் கீழ் குடிச்சின்னு சந்தோஷமாக வாழ்ந்துக்கிறார். இதெல்லாம் கதையே இல்லை. கதை எங்கன்னா சிந்தனையாளர் பேரவை ஆரம்பிக்க தான் அவர் போய்க்கிறார். போனால் ஆயிரம் பேர் வந்துக்கிறாங்க அந்த காலத்தில் திருப்பத்தூரில். பாலாஜி கேட்டுங்க, ஆயிரம் பேர் பார்த்தோன்னே ஜெயகாந்தன் புலங்காகி இதை அடைஞ்சு பேசுவார்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிறாங்க. அவர் சொல்கிறார், சிந்தனை என்பது தனிப்பட்ட மனிதன் சார்ந்த விஷயம். நீங்களாம் என்னடா கும்பல் கூடி நான் சிந்திக்க போகிறீங்க, அதனால் இந்த சிந்தனையாளர் பேரவையை நான் கலைத்து வைக்கிறேன்ட்டுக்கிறார். அதாவது அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து தங்கி கூழ் குடிச்சிட்டு காடை சாப்பிட்டு அவங்க தொடர்ந்த தொடங்க இருந்த சிந்தனையாளர் பேரவையும் கலைச்சிட்டாரு. அப்புறம் நான் குப்சாமியை கேட்டேன், அப்புறம் சார் அதுவும் கலைஞ்சிடுச்சுங்க, அப்புறம் தாங்க பண்ணுறேங்க, அப்புறம் ஐயா கூட தாங்க இருக்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த இலக்கியவாதிகளுடைய லைஃப் இருக்குல்ல, அது ஒரு மாதிரி இருக்கும். இவனை திருவண்ணாமலைக்கு வந்து ட்ரெயினில் இறங்கினாலும் திருப்பத்தூரில் போய் இறங்குவான். யோ மீட்டிங்கே இங்கே தான் யா அப்படின்னா, ஓ இங்கேயா? அவன் ஒரு மாதிரியான ஒரு பி அதான் சச்சிதானந்தன் சொல்லுவார், ஒரு கோடு தாங்க, சின்ன கோடு தாங்க இவனுக்கும் அவனுக்குன்னாரு. இந்த இவனுக்கும் அவனுக்குன்னா யார் சார்? இந்த சித்தப்பிரம பிடிச்சவனுக்கும் இலக்கியவாதிக்கும். இவன் இப்படி போயிடுவான், அவன் இப்படி வந்துடுவான்வார். அந்த மாதிரியான ஒரு ஒரு வேற மாதிரியான ஒரு மூடு literature. நான் ஜெகதீஷை வந்து ரேலே அப்படின்னு ஒரு மாநிலத்தில் தான் யூகேவில் மீட் பண்ணேன். அங்கே நிறைய நண்பர்கள் வந்து ஒரு இரவு விருந்து அப்படிலாம் வந்து நாங்கள் வந்து அமெரிக்காவில் ஒரு மர்மமான வில்லேஜ் நைட் அதை பற்றி பேசியிருந்தோம். அந்த வில்லேஜுக்கு என்ன அவங்க கூட்டின்னு போனாங்க. அது என்னென்னா, லண்டன்லேருந்து ஒருத்தவங்க வந்து ஒரு நூறு பேர் அந்த வில்லேஜில் தங்கியிருக்காங்க. அதனுடைய செழுமை, கடல் அந்த பார்த்துட்டு லண்டனில் இருக்கிற பல குடும்பங்களை அங்கே கூட்டின்னு வந்து குடியமர்த்தணும் அப்படின்னு அந்த கேப்டன் வந்து லண்டனுக்கு போகிறான். அவன் போய் அது மாதிரி லண்டன் மகாராஜாக்கிட்டலாம் இது வாங்கி பர்மிஷன்லாம் வாங்கி எல்லாரும் கூட்டின்னு வந்து பார்த்தா இந்த ஊரில் ஒரே ஒரு ஆள் கூட உயிரோடு இல்லை. ஃபுல்லாக அந்த ஊரில் இருக்கிற வீடு அப்படியே இருக்குது, கட்டடங்கள் அப்படியே இருக்குது, ஆனால் மனுஷங்க யாருமே இல்லை. டெட் பாடியோ அல்லது எலும்பு கூடுகளோ எதுவுமே இன்றைக்கி வரலாம் கிடைக்கல. நாங்கள் அந்த ஊருக்கு போனோம். போனால் அவன் என்ன கேட்குறான், ஒரு லெட்ஜர் கொடுத்து நீ எழுது உன்னுடைய கற்பனையிலேருந்து இந்த மனுஷங்க என்ன ஆயிருப்பாங்கன்னு கேட்குறான். நீ பெஸ்ட்டாக எழுதிட்டுனா, நீ கெஸ் பண்ணி கரெக்டாக இருந்துச்சுன்னா நாங்கள் இத்தனை ஆயிரம் டாலர் உனக்கு கிஃப்டாக கொடுக்குறோம், இதுவரையிலும் எங்களால் கண்டுபிடிக்கவே முடியலன்றான். அந்த வில்லேஜில் தான் நான் ஜெகதீஷ்லாம் முதல் முறையாக போய் பார்க்க ரொம்ப மிஸ்டிக்காக இருந்துச்சு அந்த ஏரியா.
வீடியோலாம் போட்டு காமிக்கிறான். அவங்க வந்தது, அவங்க போய் அவர் அந்த கப்பலில் போய் போட்டில் கூட்டின்னு வர போனது, வந்தால் மனிதர்கள் யாருமே இல்லை. அதை கம்ப்ளீட்டாக காம்பவுண்ட் போட்டு எக்ஸிபிஷனாக மாற்றி மியூசியம் மாதிரி வச்சு அந்த அந்த வில்லேஜ் நே நேற்று கூட ஒரு அணு வந்து அதை இதில் தேடி கூகுளில் அந்த வில்லேஜ் பேர்லாம் சொன்னாங்க. அப்படி ஒரு அற்புதமான இடத்துல தான் நான் ஜெகதீஷை பார்த்தேன். அவர் டிரான்ஸ்லேட்டர்லாம் எனக்கு தெரியாது. அப்புறம் பார்த்தா அவர் தான் ஜெயமோகனுடைய டிரான்ஸ்லேட்டராக இருந்தார். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசி அவர் இந்த புத்தகத்தை ரொம்ப பிரமாதமாக மொழிபெயர்த்திருக்கிறார். ரொம்ப பிரமாதமாக மொழிபெயர்த்திருக்கான்னு அசதா சொல்லலாம், லட்சுமி பிரியா சொல்லலாம், ராமமூர்த்தி சொல்லலாம். நான் சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு இந்த இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும் இருக்கிறத கம்பேர் பண்ணி தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியாது. நம்ம இங்கிலீஷில் பார்டர் மார்க்கில் பாஸ் பண்ணி அப்படி வந்தால். ஆனால் ஜெகதீஷ் மாதிரி, ஆனால் ஒன்று ஜெகதீஷ், நீங்கள் ராமமூர்த்தி அசதாலாம் இவ்வளோ பெரிய டிரான்ஸ்லேட்டராக இருந்தாலும் நான்லாம் உங்களை விட ஒரு படி மேலான ஆள் தான், இங்கிலீஷ் தெரிலனாலும். நான் ஜெயகாந்தனை தான் டாக்டர் கேஎஸ் மொழிபெயர்த்தார். டாக்டர் கேஎஸ் யாருன்னா ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க்கினுடைய சேர்மனாக இருந்தார் இருபத்தோரு வருஷம் மா இதில் மணிலாவில். அவர் வந்து பிஹெச்டி, அவருடைய ஒய்ஃப் தான் டாக்டர் வசந்தி தேவி, மனோன்மணியம் யூனிவர்சிட்டியுடைய வைஸ் சான்சலர். ஆனால் அவர் ஜேகே வந்தார்னா ஒன்றாம் கிளாஸ் ஸ்டூடெண்ட் மாதிரி பெஞ்ச் மேலே ஏறி நிற்பார். ஜேகே என்னடா படித்தார் அப்படின்னு பார்த்தா அஞ்சாவதோ ஆறாவதோ. அதனால் இது ஒரு விஷயம் இல்லை. அவர் டாக்டர் கேஎஸ் வந்து பிஹெச்டி, வசந்தி தேவி வந்து பிஹெச்டி, இது விஷயம் இல்லை. ஒரு ரைட்டருடைய சாரம் இருக்குல்ல, அதுதான் நான் கல்விக்கு எதிராக பேசுகிறலாம் சொல்கிறேன், அப்படி கிடையாது. ஜெயகாந்தன் அஞ்சாவது தானே, ஏன் கேஎஸ் வந்து பிஹெச்டி தானே? கேஎஸை விட ஏன் ஜெயகாந்தன் ரொம்ப முக்கியமான ஆளாக உலகம் முழுக்க தெரிகிறான் அப்படின்னா அவனுடைய ரைட்டிங் தான், வாழ்க்கை தான் அந்த அனுபவத்தை ஒரு ரைட்டர் கொடுக்குது. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் இந்த வகுப்பறை கல்வி மட்டும் ஒரு ஆளுக்கு போதாதுன்னு நான் சொல்கிறேன். அது இந்த பிக் பாஸுக்கெல்லாம் போனப்போ நான் கல்வியே கூடாதுன்ட்டேன், ஏன்டா எந்த முட்டாள்னா யாருன்னா படிக்கவே கூடாதுன்னு சொல்லுவானா, அப்படிலாம் ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு இந்த ஜெகதீஷ் அனு இவங்களுக்காக தான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணேன். நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நான் ஒரு ஒரு இலக்கியவாதியினுடைய பேராசை என்னன்னு சொல்லட்டுமா? அணுவும் ஜெகதீஷ் என்கிட்ட கேட்டாங்க, சார் நான் இந்த அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த புஸ்தகத்துக்கு ஒரு வெளியீட்டு விழா நடத்தி எங்கள் ரெண்டு பேரும் ஸ்டேஜில் உட்கார வச்சிட்டிங்கன்னா எனக்கு சந்தோஷம் சார். இந்த மாதிரி நான் மறந்துட்டேன், அணு மேடைக்கு வரலாம், வாங்க வாங்க வாங்க. இல்லை பாருங்கள், உலகத்தில் யார் யாருக்கு என்னென்ன ஆசை இருக்குது. அவங்க வந்து சார் நான் அமெரிக்காவுக்கு போகிறதுல எனக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய், அதெல்லாம் ஒரு இலக்கியவாதிக்கு வேணாம். இந்த இந்த மாதிரி கலெக்டர் முன்னாடி, அசதா முன்னாடி, லக்ஷ்மி முன்னாடி எங்களையும் ஒரு ஸ்டேஜில் உட்கார வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு டிரான்ஸ்லேட்டரு எவ்வளோ அமெரிக்காவில் இருக்கார், அவ்வளோதாங்க அவன் ஆசை, அவ்வளோதான். ஆ கலாப்பிரியாவை வந்து எவ்வளோ பெரிய போயிட்டு கலாப்பிரியா திருவண்ணாமலைக்கு வர வச்சோன்னாங்க. வர வச்சோடனே நான் போய் பஸ் ஸ்டாண்டில் அவரை கூட்டின்னு வரலான்னு போனேன். பல்லவனுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும். பஸ் ஸ்டாண்டை விட்டு வரவே மாட்டார் மனுஷன். என்ன சார்னு கேட்டால் அப்படியே நின்றுக்கிறார் பஸ் ஸ்டாண்டில். சார் போகலாம் சார் போகலாம் சார்ன்றேன். இல்லை இல்லை வர வரேன். ரொம்ப நேரம் எனக்கு புரியல என்னன்னா, போஸ்டர் வச்சிருந்தோம், போஸ்டரில் கலாப்பிரியான்னு எழுதிது. நாற்பது வருஷம் தமிழில் மேஜர் போயிட்டுங்க கலாப்பிரியா. போஸ்டரில் அவர் பேரை பார்த்துட்டு சத்தியமாக நீங்கள் நம்பணும், இது யூடியூப்பில் கூட போவோம், ஆனால் அவர் தப்பாக நினைக்க, அந்த போஸ்டரை கிழிச்சு பயன் ப இது பண்ணி நான் கூரியரில் அனுப்பிச்சேன். அவருக்கு கேட்டார் என்ன, போஸ்டரில் என் பேர் வந்துச்சுன்னா எங்கள் வீட்டிலலாம் நம்ப மாட்றாங்க, நீங்கள் வந்து எனக்கு எடுத்து கூரியரில் அனுப்பிவிடு, ப்ரொஃபஷனல் கூரியரில் நான் அவருக்கு அனுப்பிச்சி வச்சேன். அவ்வளோதான் ஒரு எழுத்தாளன், ஒரு கவிஞன், ஒரு இலக்கியவாதியினுடைய பேராசை. ஆமாம், நூறு ஏக்கரா எனக்கு பட்டா போட்டு கொடு இந்த அப்பார்ட்மெண்ட்டில், அதெல்லாம் அவனுக்கு ஒரு விஷயமே இல்லை. அந்த மாதிரியான உலகம் தான் எங்கள் உலகம். அந்த உலகத்தில் தான் நாங்கள் வாழ்ந்துருக்கோம். ஜெகதீஷ் வந்து ரொம்ப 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 முக்கியமாக உங்களுக்கு அசதாவும் லட்சுமி பிரியாவும் உங்களை அக்னாலேஜ் பண்ணாங்க, ராமமூர்த்தியும் உங்களை அக்னாலேஜ் பண்ணாங்க. ரொம்ப நன்றி. ஜெகதீஷ் தன்னுடைய ரெஸ்பான்ஸ் தாட்.
ரொம்ப நேரம் பேச போகிறதில்ல. பவா சார் பேசினதுக்கப்புறம் நம்ம என்ன பேச முடியும்? முதல்ல எல்லாருக்கும் நன்றி. டாக்டர் லக்ஷ்மி பிரியா ரொம்ப அழகாக வந்து இந்த மொழிபெயர்ப்பை பற்றி சொன்னாங்க. மொழிபெயர்ப்பாளர் மற்றும் எழுத்தாளர் அசதாவனுடைய உரை வந்து பவா சார் சொன்ன மாதிரி மிக முக்கியமான உரை. எங்களை மாதிரி இலக்கியத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான உரை. நான் எல்லா வகையிலுமே ஆசீர்வதிக்கப்பட்டவனாக தான் நினைக்கிறேன். ஏன்னா போன வாரம்தான் வம்சி வெளியீடாக என்னோடய சிறுகதை தொகுப்பு ஒன்று வெளியிடப்பட்டது. ஜெயமோகன் சார் அதை வெளியிட்டார் கோயம்புத்தூரில். இப்போ இந்த வாரம் வந்து சாருடைய இந்த புத்தகத்தை வந்து நம்ம இங்கே வெளியிடுறோம். எனக்கு வந்து முக்கியமாக இங்கே நிறைய குழந்தைகள் வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து நண்பர் வெற்றிமுரசு வந்து ஏற்பாடு பண்ண வாசிப்பை ஊக்குவிப்பதற்கான ஒரு நிகழ்வு இல்லையா? பெரியவங்கெல்லாம் நம்ம வாசிக்கிறதுல ஈடுபடும் போது அதை வந்து நம்ம கதையாக நம்ம குழந்தைகளுக்கு சொல்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ எல்லாரும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் பவா சாரை வந்து அப்பான்னு தான் கூப்பிடுறாங்க. எதனால் அப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா, அவர் பெண்ணாக இருந்திருந்தால் அவர் அம்மான்னு கூப்பிட்டுருப்பாங்க. என்ன காரணம்னா, ஒரு அப்பாவோ அம்மாவோ தான் குழந்தைகளுக்கு கதை சொல்லுவாங்க. ஒரு கதை சொல்லியாக இருக்கிறதுனால தான் அவர் அப்பா அல்லது அம்மா என்று அழைக்கப்படுகிறார். அப்போது அப்பா அம்மாவாக இருக்கிற நமக்கு அந்த பொறுப்பு இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கு கதை சொல்ல வேண்டும். அதுக்கு நம்ம நல்ல புத்தகங்களை வாசிக்கணும். அது அதுதான் நான் வந்து நான் இப்போ எனக்கு சொல்லிக்கிறது, அது உங்கள் முன்னாடி சொல்ல விரும்புகிறேன்.
அதே போல் ஏன் வந்து சினிமா இருக்குது, காணொலிகள் இருக்குது, யூடியூப் இருக்குது, அதுலலாம் குழந்தைங்களுக்கு நம்ம நம்மளை பற்றி கற்றுக்காதா, நம்ம த த கலாச்சாரம் பண்பாடை கற்றுக்காதா அப்படின்னா, உண்மையான வாழ்க்கை இலக்கியத்தில் மட்டும்தான் பதிவாயிருக்கு. நாம் பார்க்குற சினிமாவோ நாம் பார்க்குற காணொலிகளோ ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக எடுக்கப்படுகிறது. ஆனால் இன்னைக்கு திருவண்ணாமலை அப்படின்னா வெளியில் இருக்கக்கூடிய வெளி மாவட்டத்தில் இருக்கிற என்ன மாதிரி ஆள்களுக்கு வந்து திருவண்ணாமலைனா திருவண்ணாமலை கோயில், கிரிவலம், அவ்வளோதான் தெரியும். இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன தெருக்கள், சின்ன சின்ன விஷயங்கள், ஒவ்வொரு விஷயங்களையும் பவாசார் எழுதின நட்சத்திரங்களில் ஒளிந்து கொள்ளும் கருவறைங்கிற ஒரே ஒரு சிறுகதை தொகுப்புலேருந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்னால் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஊராக இது. இப்போ தான் நான் முதல் முறையாக, ஏற்கனவே ஒரு முறை கோயிலுக்கு மட்டும் வந்திருக்கேன், ரமணாசிரமம் வந்திருக்கேன். ஆனால் முதல் முறையாக இன்னைக்கு தான் வந்து ஊருக்குள்ளே சுற்றி பார்த்தோம். பார்க்கும்போது எல்லாம் அறிமுகமான ஊர் மாதிரியே இருந்தது. என்ன காரணம்னா, ஒரு இலக்கியம் மட்டும்தான் ஒரு நிலத்தினுடைய வாழ்க்கையை பதிவு செய்கிறது. அப்போது பெற்றோர்களாக இருக்கிற நாம குழந்தைகளுக்கு சொல்லும்போது அந்த கதைகள் இலக்கியத்திலிருந்து சொல்லப்பட வேண்டும். அதனால தான் வந்து இந்த நிகழ்வு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதுக்காக நண்பர் வெற்றி வெற்றி முரசுக்கு வந்து நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ எதுக்காக மொழிபெயர்க்கணும், நம்மளுடைய புத்தகங்களை ஏன் மொழிபெயர்க்கணும்னா, நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள், இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் நாளைக்கு சிறகு விரித்து உலகம் பூரா பறக்க போகிறாங்க. அவங்க போய் இருக்கிற இடத்துல என்னுடைய பண்பாடு இது, என்னுடைய கலாச்சாரம் இதுன்னு கௌரவத்தோட பெருமிதத்தோட அங்கே இருக்கிறவங்களுக்கு சொல்லணும்னா அவங்க மொழியில நம்முடைய இலக்கியத்தை நம்ம மாற்றணும். அது வந்து என்ன மாதிரி இந்த நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யக்கூடிய ஒவ்வொருத்தருடைய பொறுப்பாக நான் நினைக்கிறேன். எஸ் ராமகிருஷ்ணன் ஒரு தடவை சொன்னார், எவ்வளோ தமிழர்கள் வெளிநாட்டுக்கு போகிறாங்க, ஒரு வாசகர் ஒரே ஒரு சிறுகதையை மொழிபெயர்த்தா கூட வருஷத்தில் ஆயிரம் கதை மொழிபெயர்க்கப்படும். தமிழ்நாடுங்கிற ஒரு மகத்தான ஒரு நிலம், மகத்தான அறிவாளிகள் இருக்கிற நிலம், இப்படின்னு ஒரு நிலம் இருக்குன்னு பல பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது வந்து அவர் சொன்னார். ஏன்னா நம்ம தமிழ் சேர் அப்படின்னு சொல்லி நிறைய கோடிக்கணக்கான பணத்தை குவிச்சு வெளிநாடுகளில் நம்ம அமைக்கிறோம். என்ன அதனால் பலன் அடைஞ்சோம் அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியல. ஆனால் இது போன்ற சின்ன சின்ன மொழிபெயர்ப்பு முயற்சிகள்னால டாக்டர் லக்ஷ்மி பிரியா மாதிரி, என்னை மாதிரி சில மொழிபெயர்ப்பாளர்கள், டாக்டர் அசதா போன்ற மொழிபெயர்ப்பாளர்கள்னால ஒரு கலாச்சார பரிவர்த்தனை நடக்குது. வெளிநாட்டு வாழ்க்கையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ரஷ்ய மண்ணில் எப்படி வாழ்க்கை நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ஒரு மொழிபெயர்ப்பு மூலமாக தான் தெரிஞ்சுக்கிறோம். அதே போல் நம்ம மண்ணில், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா நம்ம இலக்கியங்கள் மூலமாக தான் நம்ம அறிஞ்சிக்க முடியும். அதை மொழிபெயர்க்கும் போது இந்த உலக நாடுகள் இருக்கிற எல்லா வாசகர்களுக்கும் அது சென்று சேரும்போது நம்ம பெரு அப்போ பெருமிதத்தோட நம்ம தமிழன் என்று சொல்லடா அப்படிங்கிறத நம்ம அன்னைக்கு சொல்ல முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் மொழிபெயர்ப்பு வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு எனக்கு தோணுது. ஆ முத்துலிங்கம் ஐயா கனடாவில் இருக்கார். தமிழின் மிக மகத்தான கதை சொல்லியில் அவரும் ஒருவர். அவரே வந்து ஒரு முறை சொல்லியிருக்கிறார், சந்தேகம் இல்லாமல் இந்த நாட்டின் மகத்தான கதை சொல்லி நீங்கள் தான் பவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவர் வந்து எப்பவுமே மொழிபெயர்ப்பை ரொம்ப வலியுறுத்துவார். அவர் இன்னும் கனடால தான் இருக்கார். அவருக்கு எண்பத்தி நாலு வயது. ஆனால் ஒரு குழந்தை போன்ற சுறுசுறுப்போட இன்னைக்கும் இன்னைக்கும் நான் சொல்றார், நான் ஒரு புத்தகத்தை மொழிபெயர்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஏன்னா அவருக்கு தமிழ் மேலே இருக்கக்கூடிய அந்த பற்று, அந்த அந்த ஈர்ப்பு, அந்த ஆசை, தமிழ் இந்த உலக தடத்தில் கொண்டு போய் நிறுத்தணுங்கிற ஆசை வந்து அவர் அளவிட முடியாது. அதற்கு ஒரே கருவி, ஒரே மூலம் வந்து மொழிபெயர்ப்பு தான். அதில் நான் ஒரு சிறு கருவியாக இருந்து பவாசாரனுடைய இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிறைவாகவும் இருக்குது. இதில் இந்த புத்தகத்தை வந்து இருபத்தைந்து அத்தியாயங்கள் இருக்குது. ஏற்கனவே அசதா நிறைய அதை பற்றி சொன்னார். இது எப்படி இந்த புத்தகம் அமைக்கப்பட்டிருக்குன்னா, இருபத்தைந்து அத்தியாயங்களில் ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஒரு மனித உணர்வை பற்றி அவர் சொல்கிறார், ஒரு எமோஷனை பற்றி சொல்கிறார். அவமானம், பசி, அந்த மாதிரி மனிதர்களை பேயாட்டம் ஆட வைக்கக்கூடிய உணர்வுகளை சொல்லி, அதில் அவர் வாழ்க்கையில் கண்ட பல சம்பவங்களை சொல்லி அதை ஒரு இலக்கிய கதையோடு இணைக்கிறார். அப்போது வாசிக்கிற நமக்கு வாழ்வும் இலக்கியமும் வேறு வேறு அல்ல. கதை வந்து சும்மா பொழுதுபோக்குக்காக படிக்கிறது இல்லை, வாழ்க்கையை கற்றுக்கொள்வதற்காக படிக்கிறது அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே, நிறைய பேர் இந்த சொல்வழி பயணம் படிச்சிருப்பீங்க, இன்னும் வாசிக்கலைன்னா கண்டிப்பாக நீங்கள் வாசிக்கணும். அதே போல் ஆங்கிலம் தெரிந்தவர் நண்பர்களுக்கு இந்த ஜேர்னி த்ரூ வேர்ட்ஸ் இந்த இந்த புத்தகத்தையும் நீங்கள் பரிந்துரைக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். எல்லோருக்கும் மிக்க நன்றி. மாவட்ட ஆட்சியர் டி கே சந்திரன் ஐயா எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
சொல்வழி பயணம் நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த மொழிபெயர்ப்பாளர் எழுத்தாளர் ஜெகதீஷ் தோடர் அவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார். நண்பர்களே, கலீல் ஜிப்ரான் வந்து ஒரு அற்புதமான வரிகளை கவிதையில் சொல்லியிருப்பார். உங்களுடைய கூடாரங்களை தனித்தனியே அமைத்துக் கொள்ளுங்கள், இதயங்களை நெருக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். ஆனால் நாம் இப்போ இப்படி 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 வாழறோம்னா கூடாரங்களை நெருக்கமாக அப்பார்ட்மெண்ட்ஸ்களாக கட்டிக்கிறோம். ஆனால் இதயங்களை இணையவே முடியாத தூரத்துக்கு வச்சுக்கிட்டு ஒரு வன்மம் நிறைந்த ஒரு மனிதர்களாக நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து மாற்றி அமைக்கணும்னா வாசிப்பு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு வாசலை திறக்கும் என்கிற நம்பிக்கையோடு இந்த நிகழ்வை நாங்கள் ஒருங்கிணைத்திருக்கிறோம். உலகமே கொண்டாடுகின்ற ஒரு எழுத்தாளர், ஒரு அன்பான மனிதன் திருவண்ணாமலைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிறார்.
உலகமே எங்கே பார்த்தாலும் இணையம் முதல் எல்லாருடைய இதயம் முதல் பவா பவா என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த மனிதனை வைத்துக்கொண்டு இந்த மாவட்டம் எப்படி அவரை பயன்படுத்தி கொள்ளப் போகிறது என்கிற ஒரு கேள்விக்குறி தான் இந்த நிகழ்ச்சி. அந்த கேள்விக்குறிக்கு விடையாக நமக்கு கிடைத்திருப்பவர் தான் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள். அன்புள்ள ஆசிரியர்களுக்கு என்று ஒரு அழகான நூலினை நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆசிரியர்களின் சார்பாக, இந்த நிகழ்ச்சியின் சார்பாக அன்புள்ள மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் இப்பொழுது நினைவு பரிசை வழங்குகின்றோம். அண்ணன் பவா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ஆசிரியர் பாண்டுரங்கன், ஆசிரியர் சீனிவாசன், ஆசிரியர் ஏழுமலை, சத்தியமூர்த்தி சார் இவர்களெல்லாம் தயவு செய்து மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.